கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். அதிகப்படியான டென்ஷன், பிபி இதெல்லாம் இருக்க தான் செய்யும், வேறு வழி கிடையாது. பிபி மாத்திரை வாங்கி வச்சு தான் ஆகணும். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் வெளியே இருக்கிற மாதிரி ப்ரோக்ராம் இருக்கும் சாமி. இல்லை குடும்பத்துக்காக நாம் இருந்தாலும் அது எவ்வளோ உழைத்தாலும் நன்மை தராது. ஏதோ சின்ன சின்ன அவப்பெயர்கள் கண்டிப்பாக உண்டு. வேலை அமைப்புகளை பெரிய லெவலில் நீங்கள் வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். செல்வங்கள் சேரும், அதில் எந்த குறைபாடு இல்லை. பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல அகலப்போதையா. தைரியம், இது வரைக்கும் இல்லாத ஒரு பராக்கிரமம் உங்ககிட்ட காணப்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும் ஐயா. பயப்படணும் அவசியமே இல்லை. எதை கண்டும் அஞ்ச மாட்டீங்க. அந்த அளவுக்கு ப்ரோக்ராம் நம்மளுக்கு. மூன்றாம் இடத்துல வருகின்ற கேது பகவான் தந்தையார் உடல்நலத்தில் இருந்தால் அக்கறை எடுத்துங்க. தாயார் உடல்நலத்திலையும் நம்ம அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. வாழ்க்கை முறை செல்வங்கள் சேரும். இடப்பெயர்ச்சி, தொழில் பயிற்சி, வேலை பயிற்சி எல்லாமே நல்லா இருக்குது ஐயா. திருமண தோஷங்கள், திருமண நிவர்த்தி எல்லாமே செய்ய போது, குழந்தை பேர் சித்திக்க போது, ஒரு ஆண்டுக்கான தேவைகள் என்னென்னக்குதோ இவை அனைத்தையும் கொடுக்க போகிறார் நம்மளுக்கு. சனி பகவானும் குரு பகவான், ராகு கேது பகவான் எல்லாமே பெரிய டாஃபரான காலம் என்று கூட சொல்லும். இந்த ஆண்டு போனால் இன்னொரு ஆண்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் திருப்பி கேட்டால் கூட கிடைக்காது. ஒரு நாள் போனாலும் கேட்க முடியாது, அது வேறு விஷயம். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது இது வரைக்கும் திருமணத்துக்காகவோ இல்லை நான் கடனுக்காகவோ நான் பாடுபட்டிருந்தா இந்த சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ குரு பெயர்ச்சியோ உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகுது. mithuna rasi யில் இருக்கக்கூடிய மிருகசிரிச நட்சத்திரம் 3, 4 பாதம் உடையவர்களும், திருவாதிரை 1, 2, 3, 4 பாதம் உடையவர்களும், புனர்பூசம் 1, 2, 3 பாதம் உடையவர்களும் இந்த mithuna rasi யில் வராங்க. இவங்களுக்கு இந்த 2025 நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, மார்ச் 29 சனி பெயர்ச்சி, மே 14 குரு பெயர்ச்சி, மே 18 ராகு கேது பெயர்ச்சி, இந்த கிரகங்கள் 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? மிருகசிரிசம் 3, 4 பாதம் உடையவர்களுக்கு கொஞ்சம் சங்கடங்கள் ஆரம்பத்தில் தெரிகிற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமும் யோகம் தருகின்ற ஆண்டாக தான் இந்த மாற்றம் கிடைக்கும். கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். அதிகப்படியான டென்ஷன், பிபி இதெல்லாம் இருக்க தான் செய்யும், வேறு வழி கிடையாது. பிபி மாத்திரை வாங்கி வச்சு தான் ஆகணும். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் வெளியே இருக்கிற மாதிரி ப்ரோக்ராம் இருக்கும் சாமி. இல்லை குடும்பத்துக்காக நாம் இருந்தாலும் அது எவ்வளோ உழைத்தாலும் நன்மை தராது. ஏதோ சின்ன சின்ன அவப்பெயர்கள் கண்டிப்பாக உண்டு. வேலை அமைப்புகளை பெரிய லெவலில் நீங்கள் வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். செல்வங்கள் சேரும், அதில் எந்த குறைபாடு இல்லை. பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல அகலப்போதையா. தைரியம், இது வரைக்கும் இல்லாத ஒரு பராக்கிரமம் உங்ககிட்ட காணப்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும் ஐயா. பயப்படணும் அவசியமே இல்லை. எதை கண்டும் அஞ்ச மாட்டீங்க. அந்த அளவுக்கு ப்ரோக்ராம் நம்மளுக்கு. மூன்றாம் இடத்துல வருகின்ற கேது பகவான் தந்தையார் உடல்நலத்தில் இருந்தால் அக்கறை எடுத்துங்க. தாயார் உடல்நலத்திலையும் நம்ம அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம்.
மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. வாழ்க்கை முறை செல்வங்கள் சேரும். இடப்பெயர்ச்சி, தொழில் பயிற்சி, வேலை பயிற்சி எல்லாமே நல்லா இருக்குது ஐயா. பொறுமையோடு இருங்க, நிதானத்தை கடைபிடிங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு 9ஆம் மாதம் வரைக்கும் பொறுமையாக இருங்க ஐயா. செப்டம்பர் கழித்து உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது என்று சொல்லலாம். ஒரே வார்த்தை. வருகின்ற காலங்கள் விரயமாக இருந்தாலும் நன்மையை தரும். அதுவே சுபத்தை ஏற்படுத்தும். வெளியூர் பயணங்களை அதிகரிக்கும். நல்ல செலவீனங்கள் செய்வீங்க, நல்ல முன்னேற்றமும் தரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் காணப்படும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் திருவாதிரைக்காரங்களுக்கு திருமண தோஷங்கள், திருமண நிவர்த்தி எல்லாமே செய்ய போது, குழந்தை பேர் சித்திக்க போது, ஒரு ஆண்டுக்கான தேவைகள் என்னென்னக்குதோ இவை அனைத்தையும் கொடுக்க போகிறார் நம்மளுக்கு. சனி பகவானும் குரு பகவான், ராகு கேது பகவான் எல்லாமே பெரிய டாஃபரான காலம் என்று கூட சொல்லும். இந்த ஆண்டு போனால் இன்னொரு ஆண்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் திருப்பி கேட்டால் கூட கிடைக்காது. ஒரு நாள் போனாலும் கேட்க முடியாது, அது வேறு விஷயம். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அதாவது இதுவரைக்கும் திருமணத்துக்காகவோ இல்லை நான் கடனுக்காகவோ நான் பாடுபட்டிருந்தா இந்த சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ குரு பெயர்ச்சியோ உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகுது. அதிலிருந்து நீங்கள் வெளிவரத்துக்கான அமைப்புகள் என்னென்ன வழிகள் இருக்குதோ இதை அனைத்தையும் ஓப்பன் பண்ணும் சுவாமி. திருமண தோஷங்கள் நிவர்த்தி செய்யும். குழந்தை பேர் சித்திக்க போது. முதல்ல இடம் விட்டு இடம் சென்றுடுவீங்க, முதல் வேலையாக தான் நடக்கும். இந்த காலம் உகந்த காலமாக அமைய போது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு ஆஃபர் தேடி வரப்போது ஐயா. அந்த ஜாக்பாட்டை பயன்படுத்திங்க. வீடு, வண்டி, வாகனங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வரப்போகிறோம். பெரிய மாற்றம் தருகின்ற வெளிநாடு பயணங்கள் ஏற்றம் தரும். இனிமேல் வெளியூர் பயணங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்றம் தரப்போகுது. இந்த ஃபாரினர்ஸ் பயணம் உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய அமைப்பு தான் சுவாமி. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.